ஹாய் வியூவர்ஸ், நம்மளோட சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மந்திரங்களை பற்றி தான். அதாவது பணம் சேர்க்கக்கூடிய அகத்தியர் மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. என்னுடைய ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. அந்த மந்திரங்களோ சரி, இல்லை வழிமுறைகளோ பயிற்சிகளோ பண்ணுறது அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. அதனால் நீங்களும் இதை நம்பிக்கையோடு எதுவுமே பண்ணுங்க. நூறு சதவீத நம்பிக்கை இருக்கணும். ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட குறையக்கூடாது. அந்த நம்பிக்கையோடு இதை நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் வரும். அதுக்கு தான் நான் அந்த வீடியோலாம் போடுதேன். நம்மளை சுற்றி உள்ள அத்தனை பேரோட வாழ்க்கையும் நல்ல விதமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? அகத்தியர் மந்திரம். அந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இதுதான் அகத்தியர் மந்திரம். சித்தியாம் லட்சுமியின் மந்திர பீஜமப்பா சிறப்பாக இடாகி இடாகி இடாகினி டிடி ரிங் என்று பத்தியாய் லட்சம் ஒரு ஓது ஓது சகல செல்வமும் கூடி வரும் தரணியிலே பகராதே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை காலை வேளை மற்றும் மாலை வேளை கரெக்டாக அந்த சூரியன் அந்த அந்தி சந்திமாங்களோ அந்த டைமை பார்த்து எடுக்கணும். காலையில் சூரியன் உதிக்கிற டைம்லையும் மாலையில் சூரியன் அஸ்தமாகிற டைம்லையும் கரெக்டாக அந்த டைமில் எடுத்து பார்த்து டெய்லி நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லணும். நூற்றி எட்டு தடவை இன்றைக்கி சொல்லிவிட்டு நாளைக்கே ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. நூற்றி எட்டு தடவை சொல்லி லட்சம் வரைக்கும், அதாவது லட்சம் வரைக்கும் நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ அப்போ தான் அந்த மந்திரம் வந்து வலிமை பெறும். அந்த வலிமை பெற்ற பிறகு அந்த மந்திரத்தால் உங்களுக்கு வீட்டில் செல்வம் சேரும். அது நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க.